நேயர்களே, நம்ம பொதுவாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிமாரு நம்ம அம்மாமாரு கூட சாப்பாடு செஞ்சாங்கன்னா நைட்டு மொத்தமாக வந்து எல்லாத்தையும் க கழுவி கமுத்திடவே மாட்டாங்க. அப்படி கமுத்தவும் கூடாதுங்க. நம்ம வந்து சாப்பிட்ட சாப்பாடு வந்து நல்லபடியாக முழுசாக சாப்பிட்றணும், சாப்பாடு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றணும். அதே சமயத்தில் வந்து ஒன்றா பழைய சோறு வச்சு ஒரு ரெண்டு நாள் கழித்து சாப்பிடுவாங்க, அது உடம்புக்கு நல்லது. அப்படி இல்லைனாலும் அளவாக ஒரு ஒரு கை அரை கையாவது ஒரு ரைஸ் வந்து நம்ம சாப்பாடு செஞ்ச பாத்திரத்தில் போட்டு வைக்கணுங்க. அது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. ஏன்னா அந்த சாப்பாடு வந்து மொத்தமாக மொத்தமாக நம்ம சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டை பாத்திரத்தை அன்னைக்கே வந்து எந்த சூழ்நிலையும் கமுத்தக்கூடாதுன்றது பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால நமக்கு அன்னமிட்ட அந்த பாத்திரத்துக்கு கொஞ்சமாக சோறு மிச்சம் வச்சாதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.